Hi dears, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவகாசியை கலக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம ஹரிஷ் கிராக்கர்ஸ் தான் வந்திருக்கோம். ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷாப்புங்க. ஸோ இந்த ஷாப் தெரியாத ஆளே இருக்க முடியாது. இவங்க வந்து சிவகாசியில தான் இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு 80% வரைக்குமே உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாம உங்களுக்கு வந்து நிறைய கிஃப்ட் பாக்ஸஸும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட வெறும் 250 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகி 2500 ரூபாய் வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கிஃப்ட் பாக்ஸஸ்க்கு வச்சிருக்காங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் நியூவா இந்த 2025ஓட தீபாவளி கலெக்ஷன்ஸை நீங்க பார்க்கணும், அந்த பட்டாசு எல்லாமே நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்ம சிவகாசியில் இருக்கக்கூடிய ஹரிஷ் கிராக்கர்ஸை விசிட் பண்ணுங்க. ஸோ நான் வந்துட்டேன், என்னோட பர்ச்சேஸ்க்காக நான் வந்திருக்கேன். ஸோ நீங்களும் உங்க ஃபேமிலிக்கான ஒரு பல்க் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சிவகாசியில் இருக்கக்கூடிய ஹரிஷ் கிராக்கர்ஸை விசிட் பண்ணுங்க. ஸோ உள்ள போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன பிரைஸ்ல வந்து வச்சிருக்காங்க, மெயினா நிறைய கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸும் நிறைய அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அப்படியே வாங்க நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ உங்களுக்கு கிஃப்ட் பாக்ஸஸ் எல்லாமே வெறும் 250 ரூபாயிலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எல்லா ப்ரைஸ்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைசஸ்ல நம்ம ஹரிஷ் கிராக்கர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்க ஃபேமிலிக்கான பர்ச்சேஸை பல்கான பர்ச்சேஸ் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வர வேண்டியது நம்ம ஹரிஷ் கிராக்கர்ஸ் தான். ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன ப்ரைசஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவகாசியில் இருக்கக்கூடிய நம்ம ஹரிஷ் கிராக்கர்ஸ் தான் வந்திருக்கோம். தம்பி வணக்கம், எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க.
போன வருஷம் நம்ம வந்தோம், எப்படி போச்சு?
பரவாயில்லக்கா, போன வருஷம்.
பரவாயில்ல.
ஆமா
போன வருஷத்தோட இந்த வருஷம் நம்ம ஷாப் களை கட்டுதுன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாக்கா.
ஸோ நம்மளும் வந்து சேனல்ல புது புது கலெக்ஷன்ஸை உங்களுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா நிறைய அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா பாக்கலாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப் எங்க இருக்கு தம்பி?
நம்ம ஷாப் வந்து பாத்தீங்கன்னா சிவகாசியில இருக்கு. ஆனா அது எப்படி வந்து பாத்தீங்கன்னா சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கினா ஹாஃப் கிலோமீட்டர் தான் நம்ம கடை.
சரி, ஓகே.
RSR petrol bunk இருக்கும். அந்த பெட்ரோல் பங்கை தாண்டியும் ரைட் சைடு கட் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கடை இருக்கும், ரெண்டாவது கடை நம்ம கடை.
நம்ம கடை
சாத்தூர்ல இருந்து வந்தீங்கன்னா சிவகாமிபுரம் சொல்லி ஒரு ஸ்டாப் இருக்கும். சிவகாமிபுரம் ஸ்டாப்ல இருந்து லெஃப்ட் சைடு எடுத்தீங்கன்னா உள்ள திரும்ப ரெண்டாவது கடை நம்ம கடை.
ரெண்டாவது கடை. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு போர்டுங்க, ஹரிஷ் கிராக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஷாப் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்ல பெரிய ஷாப்பு. நம்ம சிவகாசியில மட்டும் பாத்தீங்கன்னா இவங்க நிறைய கலெக்ஷன்ஸை உங்களுக்காகவே 80% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு ஷாப் தான். ஸோ நீங்க ஒரு ஷாப் வைக்கணும், இல்ல தீபாவளி டைம் ஒரு சின்னதா ஒரு பொட்டிக்கடை மாதிரி வைக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்க தாராளமா நம்ம ஷாப்பை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஸ்டாப்
ஸோ நிறைய ஐட்டம்ஸ் வந்து புதுசு புதுசா இறங்கி இருக்கு. நான் கண்டிப்பா ஆர்வமா இருக்கேன். ஸோ அது மாதிரி நீங்களும் ஆர்வமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா பாத்திரலாமா தம்பி?
பாத்துலாங்க.
பார்த்தலாம். நம்ம கடையில பாத்தீங்கன்னா நிறைய ரீட்டைல் கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருக்காங்க பல்க் பர்ச்சேஸ்க்கு. நீங்களும் வந்து தாராளமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்லைன் இருக்கா?
ஆ
ஆன்லைன் இருக்கு. ஸோ ஆன்லைன் வேணுங்கிறவங்களும் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல நீங்க புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இவங்களோட வெப்சைட்டோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க டச் பண்ணீங்க அப்படின்னா அந்த லிங்க்ல போனீங்கனாலே எல்லாமே பிரைஸ் லிஸ்டோட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகும். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க ஆன்லைன்லயே புக்கிங் ஸ்டார்ட் பண்ணி பேமெண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். பார்த்தலாமா தம்பி?
பாத்துலாம். இதுக்கு இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இது புதுசா வந்திருக்கா லெமன் ட்ரீன்னு சொல்லி, சரிங்களா? இது இங்க பத்த வைக்கணுங்க. நீங்க பத்த வச்சுன்னா பியூர் லெமன் கலர்ல வரும், ஃபவுண்டன் மாதிரி வந்து கிராக்லிங்கோட சேர்ந்து வரும். இது ஒரு பீஸ் 125 ரூபா தான் சிங்கிள் பீஸ்.
ஓகே
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஃபவுண்டன் கலெக்ஷன் வந்து நிறைய இருக்கு. நம்மகிட்ட வந்து 30 ரூபால இருந்து 450 ரூபா வரையும் ஃபவுண்டன் இருக்கு. ஓகேங்களா? இது இந்த வருஷம் வந்து புதுசுக்கா, சரியா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ட்வின் பால் லைட்ஸ் சொல்லி ஒன்று புதுசா வந்திருக்கு. இது வந்து ஃபங்க்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா டாமோ பிராண்டு. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபவுண்டன் வரும், அடுத்து மேல போய் வெடிச்சு ஒரு ஷாட் வரும், அடுத்து வெடிச்சு கீழே இருந்து கலர் லைட்டா எரியும்.
ஓகே,
1 3 1 வருது.
ஆமா, இது நல்லா இருக்கும், பார்க்க வித்தியாசமா இருக்கும். இந்த வருஷம் புதுசா.
கடைசியில் என்ன பலூன் மாதிரி இருக்கு.
ஆமா, வெடிச்சு கீழே கலர் கலர் ரைட்டா இருக்கு. நான் வீடியோ கூட உங்களுக்கு அனுப்புறேன் எப்படின்னு பாருங்க.
சரி, ஓகே.
ஓகே ஓகே.
சரிங்களா?
எவ்வளோ தம்பி வருது அது?
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஷார்க்கு she cars புதுசா வந்திருக்கு.
சரி,
இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து she cars புதுசா வந்திருக்கு. கடல் குதிரை வந்து பாத்தீங்கன்னா இப்படி பிடிச்சிக்கிறது.
வாவ். ம்.
இதுல பத்த வச்சீங்கன்னா கடல் குதிரை வாயில இருந்து ஃபவுண்டன் வர மாதிரி வரும்.
ஓ
இது பார்க்க கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். சின்ன பிள்ளைங்களா விரும்பி வச்சுக்கலாம், குழந்தை விரும்பி வச்சுக்கலாம்.
குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொக்கடைல். இது வந்து ஃபிஷ் மீன் வாயிலிருந்து வந்து ஃபவுண்டன் வரும்.
வாவ்.
மீன், crocodile, CF ஃபுல்லாக கொண்டு வந்துட்டீங்க.
இது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் 70 ரூபா தான் நம்மகிட்ட.
ஓகே
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொக்கடைல். இது வந்து முதலோட வாயிலிருந்து உங்களுக்கு ஃபவுண்டன் வரும்.
வா,
இதுவும் 70 ரூபா தான்.
ஓகே.
ஓகே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கலர் மேஜிக்னு சொல்லி ஒன்று புதுசாக வந்திருக்கு. இது வந்து அதாவது சுமோக்கு தான், சுமோக்லேயே கொஞ்சம் வித்தியாசமா கைப்பிடியோட வந்திருக்கும்.
ம்.
இது நல்லா இருக்கும், பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ஓ,
நிறைய புது ஐட்டம் வந்திருக்கு இல்லையா?
நிறைய குழந்தைங்க வந்து ஜாலியா விளையாடக்கூடிய ஐட்டம் குழந்தைங்களுக்கு தான்.
ஆமா, குழந்தைங்களுக்கு தான் முழுக்க முழுக்க குழந்தைங்களுக்கு தான் இப்போ இந்த வருஷம் நம்ம இறக்கிருக்கோம். இது நல்லா இருக்கும்.
தீபாவளினாவே குழந்தைகள் தான், பட்டாசு தான்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா போக்கோ சவர்.
ம்.
இந்த சவர் வந்து பாத்தீங்கன்னா 10 பீசஸ் இருக்கும். 10 பீசஸும் அனிமல் மாதிரி தான் இருக்கும்.
சரி.
உள்ள 10 பீசஸும் 10 கலர் வரும்.
ஓகே
அதுல வந்து பாத்தீங்கன்னா இது அனிமல் சவர். இது ஃபுல்லா அனிமல் டைப்ல இருக்கும். இது ரெண்டு டிஃப்ரெண்டா இருக்கு கலர் கொஞ்சம்.
ஓகே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டைனோசர்.
டைனோசர்.
டைனோசர் வாயில எப்படி உங்களுக்கு ரெண்டு சைடு நெருப்பு வருதோ அதே மாதிரி பத்த ரெண்டு சைடு நெருப்பு வரும்.
சூப்பர்.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
வித்தியாசமா இந்த வாட்டி நிறைய வந்துருக்கு.
ஆமா, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து ஃபிளவர் ஒரு 4 ஃபிளவர் வரும்.
கடலுக்குள்ள இருக்கிறது நிறைய வந்திருக்குது.
ஸ்ட்ராபெரி, ஆரஞ்சு, ஆப்பிள்னு. இதுவும் ஃபவுண்டன் தான். அந்த வருஷம் புதுசா கலெக்ஷன் வந்துருக்கு.
ஃப்ரூட்ஸ் கடைக்கே போக வேண்டாம் மாட்டிருக்கு.
ஆமா, நம்ம கடைக்கு வந்துங்க. இது வந்து பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஃபவுண்டன்லேயே கொஞ்சம் கலர்ஃபுல்லா வரும். இது வந்து ஒரு பீஸ் எடுத்துக்கலாம்.
வச்சாலுமே ஒரு கெத்து இருக்கும்.
ஒரு பீஸ் வந்து 225 ரூபா. இது நல்லா டிஃப்ரெண்ட் கலர் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஓகே ஓகே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரேஸ் காரு.
ஓ, காரு.
காரு போன வருஷம் சிங்கிள் கார் இருந்துச்சுல, இந்த வருஷம் Double car.
ஆமா.
Double car,
wow, செம்ம.
நீங்க ரோட்ல பத்த வச்சுன்னா கார் போய்கிட்டே இருக்கும்.
அப்படியே கார் மாதிரி போகுமா?
கார் மாதிரி போய்கிட்டு இருக்கும்.
செமையா இருக்கும்.
காரை வெடிச்சு முடிச்சு நீங்க எடுத்து லாடம் சின்ன பிள்ளைங்க எடுத்து விளாண்டுக்கலாம்.
விளையாண்டுக்கலாம்.
இது ஒன்றும் ஆகாது, பிளாஸ்டிக் கார்.
நல்லா பிளாஸ்டிக் கார் நல்லா இருக்கும். ஒன்னும் பிளாஸ்டிக் கார் நல்லா இருக்கும்.
எங்க பத்த வைக்கணும் இது?
கார் பின்னாடியே இருக்கும். த்ரீ பின்னாடி பத்த வச்சுன்னா அவர்ல ரோட்லேயே போகும்.
முன்னாடி இருக்கு. ஓகே ஓகே
பரவாயில்ல, இந்த வாட்டி நிறைய புதுசு புதுசா சூப்பரா வந்து
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது ஃப்ரண்ட் ஃபிளவர். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஃபவுண்டன் வரும்.
ஓகே.
அதுக்கடுத்து ஒரு இன்னொரு ஃபவுண்டன், ஒரு ஃபவுண்டன் வந்து முடிச்சு இன்னொரு ஃபவுண்டன் வரும்.
ம்
அடுத்து உள்ள இருந்து ஜம்பிங் ஆகி ஒரு 6 சக்கரை சுத்தம்.
6 சக்கரமா
ஆமா, அதுல வந்து ட்வின் பால் லைட்ல வந்து ரைட் எரியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா சக்கரை சுத்தம்.
ம்.
இது கொஞ்சம் பார்க்க வித்தியாசமா இருக்கும்.
ஓகே.
வருஷம் வந்ததுல கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஐட்டம்னா இதான் பார்பி.
பார்பிக்யூ.
இது வந்து பாத்தீங்கன்னா 4 ஃபவுண்டன் இருக்கும்.
வா, பார்பி இருக்கு. ம்.
ஃபர்ஸ்ட் பார்த்து வச்சீங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஃபவுண்டன் வரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் ஃபவுண்டன் வரும்.
ஓகே ஓகே.
பார்க்கவே சூப்பரா இருக்கும். இது வந்து நான் ஆமா, இது நான் வந்து 100% கேரண்டி கொடுப்பேன்.
நைட்டு வச்சோன்னா சூப்பரா இருக்கும்.
அவ்வளவு செம்மையா இருக்கும். சின்ன பையன்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும்.
பார்க்க அழகா இருக்கும். நைட்ல வச்சா சூப்பரா இருக்கும்.
நைட்ல வச்சு பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது கோகோ லோகோ. இது வந்து புதுசா வந்திருக்கு இந்த வருஷம். இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா 2 பீசஸ் இருக்கும்.
ம். ஓகே.
பத்த வச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டு கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் வச்சீங்கன்னா கீழ இருந்தே கிராக்லிங் விட்டே போய் மேல வெடிச்சு தென்னை மரம் மாதிரி 4 சைடு வரும்.
ம். ஓ சூப்பர், நல்லா
இது கொஞ்சம் நல்லா இருக்கும், பார்க்க வித்தியாசமா இருக்கு.
முன்னாடி இந்த மாதிரி தான் வரும் இல்லையா?
இருக்கும்.
ஆமா, இதே மாதிரி ஃபங்க்ஷன் தான் அதுலயும் வரும்.
ஃப்ளவர் மாதிரி இருக்கு பாருங்க.
ஓகே.
ஓகே.
நல்லா இருக்கும்.
பார்வைக்கு எல்லாமே அழகா இருக்குங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேனன் பால். கேனன் பால் இது வந்து எப்படி பாத்தீங்கன்னா முட்டை மாதிரி 6 இருக்கும்.
ஓ, புதுசா இருக்கே தம்பி.
ஆமா, இது வந்து 6 பீசஸ் இருக்கும். நீங்க இதை பத்த வச்சு கீழே விட்டு விட்டீங்கன்னா சட சடச்சன்னு போய் வெடிச்சு கார் காரா வரும்.
ம் ம். ஓ
பால் மாதிரியே இருக்குல்ல, குழந்தைங்க விளையாடுற பால் மாதிரியே இருக்கு.
ஆமா, இது இந்த வருஷம் புதுசா வந்திருக்கு. பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் இது.
ஓகே ஓகே.
இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா பவுண்டர் ஐட்டம் கிட்டத்தட்ட ஒரு 60-70 வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே.
சரிங்களா? இப்போ இந்த வருஷம் வந்து புது ஐட்டம் எல்லாமே காமிச்சிட்டேன். அது போக நம்ம வந்து நார்மல் ஐட்டம், அதாவது இதுக்கு முன்னாடி உள்ள ஐட்டம் நார்மல் ஐட்டமும் நம்ம ஆல்ரெடி இருக்கு. இதுக்குள்ள நியூ இந்த வருஷம் வந்து புது ஐட்டம்.
எல்லாமே இருக்கு.
அதுலயே வந்து புது ஐட்டம்னு பாத்தீங்கன்னா கதை வந்திருக்கு இந்த வருஷம்.
வாவ்.
கதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கதை இதுல பத்த வச்சீங்கன்னா கலர் கலர் புகையா வரும், புகை வரும்.
புகை தான் வரும்.
இது வந்து நல்லா இருக்கும். நீங்க அந்த வெடிச்சு முடிச்சு விளாட வச்சுக்கலாம்.
விளையாட வச்சுக்கலாம்,
ஓ
பிளாஸ்டிக் ஒண்ணுமே ஆகாது.
ஒண்ணுமே ஆகாது இல்லையா?
இந்த பீஸை மட்டும் இப்படி கீழே போட்டுட்டு விளாட வச்சுக்கலாம். இது புதுசா வந்திருக்கு. இது 225 ரூபா ஒரு பீஸ்.
ஓகே.
அதாவது பட்டாசு பிளஸ் டாய்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சூர சம்ஹாரம், சம்ஹாரம் சொல்லி ஒரு வேல் மாதிரி புதுசா வந்திருக்கு.
சூரசம்ஹாரம். Wow, super.
இது வந்து பாத்தீங்கன்னா
திருச்செந்தூரே போக வேண்டியது இல்லைங்க, இங்க பாருங்க செமையா இருக்கு.
இது வந்து எப்படி வைக்கிறோம் பாத்தீங்கன்னா இந்த நரகாசுரன் பொம்மையை வந்து நீங்க கீழே வச்சுட்டு, சரியா, இந்த வேலை நீங்க பத்த வச்சுட்டு இதை எப்படி குத்தி விட்டுருணும்.
ஓகே ஓகே.
முருகன் எப்படி
தீபாவளி உண்மையான தீபாவளி கொண்டாடணும்னா இந்த பட்டாசு தான் நீங்க வாங்கணும்.
வாங்கணும்,
வதம் செய்யறாரோ அதே மாதிரி நம்ம பட்டாசுல இந்த வருஷம் புதுசா கொண்டு வந்திருக்கோம். இது பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலராகவும் இருக்கும். இது இந்த வருஷம் புதுசா வந்திருக்கு.
இல்ல, இந்த நரகாசுரன் கொண்டது சூப்பரான கான்செப்ட், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
செமையா இருக்கு. எந்த கடையிலுமே இல்லாத ஒண்ணுங்க. சோ இத வந்து கண்டிப்பா எல்லாத்தோட தீபாவளிலயும் பாத்தீங்கன்னா இருக்க வேண்டிய ஒண்ணு.
அதுல இந்த வட்டம் கிட்டார் வந்திருக்கு.
ஐயோ, இது அதோட அழகா இருக்கு.
செம.
கிட்டார் வந்து எப்படி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு இந்த இருக்கும், இதுல பத்த வச்சுட்டு நீங்க வரல வாசிச்சே இருக்கலாம். இந்த கங்கு கையில பட்டாலும் ஒன்னும் ஆகாது, வாட்டர் ஃபால்ஸ் தான். இது இந்த வருஷம் புதுசா வந்திருக்கு.
ஓகே ஓகே. செம.
இதெல்லாம் கண்டிப்பா ட்ரை பண்ணலாம் தீபாவளிக்கு.
என்ன பிரைஸ் வருது இதெல்லாம்?
இது வந்து 225 ரூபா தான். ஆனா அந்த 225 ரூபாய்க்கு ஒர்த்தபிள், டைமிங் நல்லா இருக்கும், நல்லா ஒர்த்தபிள் இருக்கும், டைமிங் இருக்கும்.
200. கண்டிப்பா.
இது வந்து நம்ம வந்து இந்த வருஷம் புதுசா வந்த ஐட்டம் இது ஃபுல்லா. இதுல வந்து பாத்தீங்கன்னா மிக்கி ரோபோன்னு சொல்லி ஒண்ணு வந்திருக்கு புதுசு. இது வந்து பாத்தீங்கன்னா பென்சில் தான், நூல் மாதிரி தான் இருக்கும்.
ம்
கைப்பிடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமா கொடுத்துருப்பாங்க.
ஓகே,
ஒரு கலர், ஒரு பென்சில்ல 4 கலர் வரும்.
4 colour at a time.
Red, green, white, violet, white, 4 green சேர்ந்து வரும். இதுல வந்து பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், இது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். பேக்கிங்க்கு 4 இருக்குமா?
4 பீசஸ் இருக்கும்.
4 பீஸ்.
125 ரூபா தான் ஒரு பாக்ஸ்.
ஓகே தம்பி.
இது வந்து இந்த வருஷம் வந்து புது ஐட்டம் ஃபுல்லா காமிச்சிட்டேன்.
ம்
அது போக இதுக்கு அடுத்து பழைய ஐட்டமும் நம்மகிட்ட ஆல்ரெடி ஸ்டாக் இருக்கு. பவுண்டர் ஐட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய ஐட்டம் கொண்டு வந்திருக்கோம். சில்ட்ரன்ஸுக்கு, முக்கியமா சில்ட்ரன்ஸுக்கு தான் வந்து ஐட்டம் அதிகமாக கொண்டு வந்திருக்கோம். இது போக நம்ம நம்மகிட்ட வந்து எப்பயும் உள்ள நார்மலான ஐட்டத்தை வந்து நான் உங்களுக்கு என்னென்ன வந்துருன்னு காமிக்கிறேன்.
பார்க்கலாம். ஸ்டார்ட்.
நம்ம வந்து ஸ்பார்க்லர்ஸ் ஐட்டம் எடுத்து பாத்துருவோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 30 cm. இதுல வந்து 4 ஐட்டம் இருக்கு. எலக்ட்ரிக் கலர், ரெட், கிரீன். ஒரு பாக்ஸ் 70 ரூபாய் ஆரம்பிக்கும். அதுல வந்து 15, 15ல எலக்ட்ரிக் கலர், கிரீன், ரெட் 4 இருக்கு. இது 70 தான். ஏன்னா 5 பீஸ் 10 பீஸ். அதுல வந்து பாத்தீங்கன்னா இது 12 cm. இதுல ஒரு 4 வெரைட்டிஸ் இருக்கு. அடுத்து வந்து 10 cm. இதுலயும் எலக்ட்ரிக் கலர், கிரீன், ரெட் 4 இருக்கு. இது வந்து 5 பாக்ஸ் வந்து உங்களுக்கு 80 ரூபா தான். சரியா?
பரவாயில்லையே, 5 பாக்ஸ் வந்து
5 பாக்ஸ் 80 ரூபா தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா இது 7லயும் எலக்ட்ரிக் கலர், கிரீன், ரெட் இருக்கு. இதுல 10 பாக்ஸ் இருக்கு. இது 10 பாக்ஸ் வந்து எலக்ட்ரிக் வந்து 80 ரூபா தான். இது கிரீன்.
80 ரூபா தான்.
ஆமா, 80 90.
ஃபர்ஸ்ட் பாக்ஸே 80 ரூபா.
ஆமா, இதெல்லாம் போக இது வந்து எப்பவும் போல நார்மல் ஐட்டம். இது வந்து ஸ்பெஷல் வந்து பாத்தீங்கன்னா 50 cm electric. இது 50 cm electric, இது 50 cm colour.
ஓகே,
இது 150 ரூபா வரும், இது 175 ரூபா வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ராட்டினம் மாதிரி சுத்தும் பாருங்க, பேரஸ் மாதிரி.
ம்
அதுல ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ். இது 30 cm. இது கொஞ்சம் பார்க்க ராட்டினம் மாதிரி நல்லா இருக்கும். இதுவும் டைமிங் நல்லா இருக்கும்.
டைமிங் நல்லா இருக்கும்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சக்கரை ஐட்டம் பார்க்க போறோம். சக்கரை ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 15 வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
சரி,
ஆமா, எப்பயும் போல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது பிக்கு, அதுல வந்து பிக்கு 25 பீசஸ். இது ஸ்பெஷல், இது சக்கரை டீலக்ஸ், இது வந்து ஸ்டார்டிங் ஸ்பெஷல். இது வந்து பாத்தீங்கன்னா கீழே பிளாஸ்டிக் குப்பி இருக்கும். நீங்க மண்ணில் வச்சாலும் நல்லா சுத்தம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இது விசிலிங் சக்கரம். நீங்க ஒன் டைம் பார்த்தீங்கன்னா கீழே விசில் சவுண்ட் விட்டே சுத்தம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வயர் சக்கரம். இது வயர் சக்கரம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கையில பிடிச்சிக்கலாம். சக்கரத்தை வந்து கையில பிடிச்சிக்கலாம்.
சேஃப்டியா
ஓ சூப்பர்.
கையிலே பிடிச்சிக்கலாம். அது வந்து இது புதுசா வந்திருக்கு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சக்கரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலான ஐட்டம்னா இந்த மஸ்கா சஸ்ஸா. இது வந்து பாத்தீங்கன்னா சக்கரத்துல ரெட் அண்ட் கிரீன் சுத்தம். இது லோட்டஸ் வீல் 150 ரூபா 5 பீசஸ் இருக்கும். இது வந்து கீழே சக்கரம் சுத்தம், மேல ஃபவுண்டன் வரும். இது புதுசா இருக்கும், சவுண்ட் வரும்.
ஃபவுண்டனும் வரும், சக்கரமும்
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்பின் மாஸ்டர். இது 10 பீசஸ் இருக்கும். சக்கரத்துல ரெட் அண்ட் கிரீன்ல சுத்தும். இது வந்து நம்ம உள்ள சக்கரை ஐட்டத்துக்குள்ள அப்ப நம்ம காமிச்சிட்டோம். நம்ம அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளவர் பாட், அதாவது பூந்தொட்டி சொல்லுவாங்க, ஒரு சில பேர் கூம்புன்னு சொல்லுவாங்க, அது பார்க்க போறோம்.
பூண்டு
அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா பிக்கு பிக்கு இது இருக்குல்லே சிறுசு.
பிக்கு.
அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது ஸ்பெஷல், சரிங்களா? இது ஸ்பெஷல்.
ம்.
அதுக்கடுத்து ஜெயிண்ட், அதுல இது ஜெயிண்ட்.
பெருசு.
ஆமா, எல்லாமே பிராண்டட் தான், INF branded தான் வச்சிருப்போம்.
ஓகே.
ஒண்ணு கூட இதாகாம போகாது, நல்லா வெடிக்கும்.
மிஸ் ஆகாது ஜெயிண்ட். அதுல இது கலர் கோட்டி ஜெயிண்ட்,
ஓ, கலர் கலரா வருது.
கலர் கலரா வருமா?
கலர் அதுல வந்து இது கலர் கோட்டி,
இதுவும் கலர் கலரா வரும்.
ஓ, சூப்பர்.
கலர் கோட்டி. அதுக்கடுத்து கலர் கோட்டி டீலக்ஸ். இது வந்து ஸ்பெஷல்.
பெருசு இருக்குல்ல.
அதாவது நம்ம ஃப்ளவர் பாட்ல ரெண்டு வச்சிருப்போம், மதர் பிராண்ட் ஒன்று வச்சிருப்போம், INF brand ஒன்று வச்சிருப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃப்ளவர் பாட்ல கலர் கோட்டி, கலர் கோட்டி டீலக்ஸ். இதுல லக்கி வந்து பாத்தீங்கன்னா 5 பீசஸ் இருக்கும். ரெட் அண்ட் கிரீன் வரும் ஃப்ளவர் பாட்ல.
இதெல்லாம் ஒரு ஃபவுண்டைன் மாதிரி இல்லையா?
ஆமா, அதுல வந்து இருக்கலே ஃப்ளவர் பாட்ல பெருசுனா கலர் கோனு.
ஓகே.
இது 2 பீசஸ் இருக்கும். ஒரு போஸ்ட் மரம் வரும்.
ஓ ஓ, நல்லா பெருசா இருக்கும் இல்லையா?
உள்ள இருந்து ரெட் அண்ட் கிரீன் குண்டு குண்டு பாலா வரும், பெருசா இருக்கும், கும்பமா இருக்கும்.
டைமிங் நல்லா இருக்கும்.
ஆமா, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்ல வந்து பாத்தீங்கன்னா இது ஐகோன், கையில பிடிச்சிக்கலாம் நீங்க.
கையை புஷ்வானம்.
ம்.
ஆமா, கையில பிடிக்கிற சொன்னா இது நீங்க உங்க மேல பட்டாலும் ஒண்ணு வாட்டர் ஃபால்ஸ் தான்.
ஆ,
இது நல்லா இருக்கும், பார்க்க வித்தியாசமா இருக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ட்ரை கலர் பைப்பு, அதாவது ட்ரை கலர் இது வந்து ரெட் அண்ட் கிரீன்ல வரும். 5 பீசஸ் இருக்கும். இது 175 ரூபா, இது 275 ரூபா. இது சாதா ஸ்பெஷல் ரெண்டு இருக்கு இதுல.
ஓ சூப்பர்.
அது வந்து பாத்தீங்கன்னா flower pot deluxe 5 piece 2 pieces.
ம்
இது வந்து எப்பயும் போல அந்த நார்மல் பீக்காக்கு, சின்ன பீக்காக்கு, பெரிய பீக்காக்கு.
ம்.
இதுலயும் பெருசு இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு?
ஆ, படாப்பி
பரவாயில்ல, இது மேஜர் பீக்காக்கு, இது மெகா பீக்காக்கு. இதுலயும் பெருசு இருக்கு. 150, 200, அது 300, 350 இருக்கு.
150.
ஆமா, இது வந்து நம்மகிட்ட எப்பயும் உள்ள ஐட்டத்தை ஃபுல்லா காமிச்சிட்டேன். அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட், சிங்கிள் ஷார்ட் பாத்துறோம்.
ஓகே.
சிங்கிள் ஷாட்ல வந்து நம்ம நிறைய அது வந்து கலெக்ஷன் வருஷம் புதுசா வந்திருக்கோம். அதுல வந்து சிங்கிள் ஷாட்ல வந்து இந்த வருஷம் வந்த புது ஐட்டத்தை ஃபுல்லா நான் காமிக்கிறேன். சிங்கிள் ஷாட்டை பார்த்துட்டு ஷார்ட் 30 ஷார்ட், 60 ஷார்ட், 120 ஷார்ட் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
அடுத்து என்ன பார்க்க போறோம்?
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் ஷாட் பார்க்க போறோங்க. சிங்கிள் ஷாட்லேயே ஒரு சிலர் ஸ்கை ஷாட் சொல்லுவாங்க, ஒரு சிலர் அவுட்னு சொல்லுவாங்க. அதுல வந்து சிங்கிள் ஷாட் அவுட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்த ஸ்பெஷல் ஐட்டம் என்னென்ன நான் காமிக்கிறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த லவ் ஆல் 3 பீஸ், இது நார்மலான ஐட்டம், 2 இன்ச்சு, 2.5 ஃபேன்சி 3 பீஸ் அதெல்லாம் இருக்கு. அது போக இது ஸ்பெஷல். இது வந்து பாத்தீங்கன்னா லவ் ஆல், இது வந்து 3 பீஸ். ஃபர்ஸ்ட் ஒன் டைம் பத்த வச்சீங்கன்னா கீழே இருந்து கிராக் விட்டு போய் மேல வெடிச்சு 3 கலர் வரும்.
ஓ, 3 கலர் வரும்.
3 பீஸ் இது வந்து 3 பீசஸ் வரும். இதுல வந்து ஒரு பாக்ஸ்ல இது வந்து புதுசா வந்துருக்கு லவ் ஆல்.
ரபால்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இது 3 இன்ச்சு 3 பீஸ், அதாவது 3 பீசஸ் இருக்கும். இது வந்து 7 ஸ்டெப், கீழ இருந்து கிராக்கிங் விட்டே போய் மேல வெடிச்சு 7 ஸ்டெப் வரும். இது வந்து நம்மகிட்ட வந்து கொஞ்சம் ரேரா இருக்குன்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸ்டாக் உள்ள மட்டும் தான் கிடைக்கும். இது நம்ம இருக்கிற ஸ்பெஷல் ட்ரிபிள் ட்ரீட் வந்து.
ஓ, சூப்பர்.
சீக்கிரம் வாங்கிக்கோங்க.
ஆமா, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதுலயே கோல்டன் 3 ஸ்பெஷல். இது வந்து 8 வெரைட்டி வரும். அப்ப நம்ம காமிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா 8 வெரைட்டிஸ் இருக்கு. இது கொஞ்சம் வந்து பாக்கலாம் 3 சாதா இருக்கு ஸ்பெஷல்.
Okay
அதுலயே கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா இது கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்.
கோல்டு மாதிரி, கோல்டு கலர்ல வரும் இல்லையா?
ஆமா ஆமா, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இது 3 ஃபேன்சி, அது வந்து நைகரா Falls.
okay. Niagara Fall.
இதுல ஒரு 5 வெரைட்டிஸ் இருக்கு. இது கொஞ்சம் பார்க்க டிஃப்ரெண்டா இருக்கும் பால்.
ஓகே. நமக்கு மத்த இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வெரைட்டி வச்சிருப்பாங்க. இதுல வந்து ஒவ்வொன்றுக்குமே நம்ம ஹரிஸ் கிராக்கர்ஸ்ல 5 வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க.
ஆமா, இது வந்து 5 வெரைட்டிஸ் வரும். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா
அந்த வெரைட்டிஸ்ல நீங்க செக் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹரிஸ் கிராக்கர்ஸோட லிங்க் கொடுத்துருக்கோம், வெப்சைட் லிங்க், அதுல போய் பாத்துக்கலாம்.
இது வந்து 3.5 7 ஸ்டெப், 7 ஸ்டெப் அடிக்கும் மேலே வெடிச்சு 7 wonders.
ம்.
7 steps ஓடிக்கும்.
ஆமா, 7 ஸ்டெப். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கார்டு ஃபாதர். இது வந்து மேலே போய் வெடிச்சு பியூர் வயலட் கலர்ல வரும்.
ஹாட் வாட்டர். ஓ.
வயலட்டா?
அதுலயே நீலா ஏஞ்சல். இது 3.5 ஃபேன்சி, 3.5 ஃபேன்சி. இது நீலா ஏஞ்சல். இது வந்து மேலே போய் வெடிச்சு ப்ளூ கலர்ல வரும், Pure blue colour.
ம்.
இது வந்து 3.5லயும் இருக்கு, 4 இன்ச்சிலையும் இருக்கு, 5 இன்ச்சிலையும் இருக்கு, 6 இன்ச்சிலையும் இருக்கு.
அதுல போட்டிருக்க மாதிரி எது வேணா
சைஸ் கூட கூட உங்களுக்கு வந்து மேல போனா பெருசா தெரியும்.
செம.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 3.5 ஃபேன்சிலே டபுள் பால், 2 பீசஸ் இருக்கும். மேல போய் வெடிச்சு 2 கலர் வரும், 2 கலர் வரும்.
2 கலர்.
அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து 4 இன்ச்சு ஃபேன்ஸ்லேயே ஸ்பெஷல் கலர்னு பாத்தீங்கன்னா இது வந்து பார்க்க ஒரு பிரம்மாண்டமா இருக்கும். டெக்சாஸ் வந்து புதுசா வந்திருக்கு வாவ் பிராண்ட்ல.
ம்.
இதுல ஒரு 8 வெரைட்டிஸ் இருக்கு. இது மேல போய் வெடிச்சு கோல்டன் ஃபிஷ் மாதிரி ஆகும், ஃபிஷ் மாதிரி ஆகும் டெக்சாஸ்.
கோல்டன் ஃபிஷ் மாதிரி சுத்திட்டு இருக்குமா?
ஆமா. அடுத்து அதுல இது பிங்க் கலர் மேல போய் வெடிச்சு பியூர் பிங்க் கலர்ல இருக்கும்.
ஃபிஷ் விட்ட மாதிரி
வானமே பிங்க் கலர்ல தெரியும் அதுல.
Wow, super.
அதுல லெமன் கலர், இது வாவுல லெமன் கலர்.
லெமன் கலர்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 வெரைட்டிஸ் வரும்.
அதெல்லாம் நம்ம அந்த கலர்ஸ் எல்லாம் வானத்துல பாக்குறப்ப ரொம்ப அழகா இருக்கும்.
கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் அந்த கலர். அதுல கோல்டன் நீ இது மேல வெடிச்சு தங்க மீன்களா மின்னும், தங்க கண்களா மின்னும்.
ஓ, தங்க மீன்கள்
தங்க மீன்களை வானத்துல பார்க்க விடலாம், இது வாங்கிக்கலாம்.
அடுத்து 7 wonders. இது 4 இன்ச்சிலே 7 wonders. மேல போயிடுச்சு 7 கலர் வரும்.
7 கலர் வரும். அதுல போட்டிருக்க கலர்ஸ் எல்லாமே வந்துருங்க.
ஆமா, அதுல 3ல, ஆமா, அதுல 3 இன்ச்சுல இருக்கு, 3.5 இருக்கு, 4 இன்ச்சுல இருக்கு, 4 இன்ச்சுல இருக்கு, 4.5 இருக்கு. இது வந்து 4 இன்ச்சு சிங்கிள். அதுல வந்து பாத்தீங்கன்னா வாவ் ஆரஞ்சு. இது மேல போய் அடிச்சு பியூர் ஆரஞ்சு கலர்ல வரும்.
ஓகே.
இது வந்து 4.5 7 ஸ்டெப். 4 இன்ச்சு 7 ஸ்டெப் பாத்தீங்களா?
ம்.
அதுல டெஸ்கோ பிராண்ட்ல 4.5 7 ஸ்டெப்.
ஓகே.
இது வந்து 4 இன்ச்சு சிங்கிள் பீஸ் எல்லாம் பார்த்து முடிஞ்சாச்சு. அடுத்து வந்து 2 பீசஸ், 4 இன்ச்சுல 2 பீசஸ். இது மேல போய் வச்சு பியூர் ப்ளூபெரி, பியூர் ப்ளூ கலர்ல தெரியும். ஒரு 300 350 அடி மேல போய் வெடிச்சு ஒரு பீஸ் வச்சாலும் கைலைட்டா இருக்கும், பேர் சொல்ற மாதிரி இருக்கும்.
செம.
தீபாவளிக்கு தீபாவளி மாதிரி இருக்கும்.
இதுல ஒரு 8 வெரைட்டிஸ் இருக்கு, 8 வெரைட்டிஸ் இருக்கு.
8 வெரைட்டிஸ்.
அதுல வந்து ரெண்டாவது வெரைட்டிஸ் வந்து ஆமா, அதாவது 8 வெரைட்டிஸும் வேற வேற கலர்ல வரும்.
கலர்ஸ் வேரியேஷன் வருமா? ஓகே.
அதுலயே வந்து இன்னொன்னு பாத்தீங்கன்னா மேட் ஜாக். இது மேல போயிடுச்சு பேரா சூட் மாதிரி இறங்கும்.
Wow,
பேராஷூட்டா?
ஆமா,
parachute.
பரவாயில்லையே,
Wow,
இது பேரா சூட்.
பேராஷூட் மாதிரியே வரும்.
ஆமா, பேரா சூட் மாதிரியே வரும். அடுத்து இதுல உங்களுக்கு 5 இன்ச்சு ஃபேன்சி. இது வந்து Oscar Sony
அவார்டா?
Oscar award.
brand, Sony பிராண்ட்ல 5 இன்ச்சு. இது வந்து எப்படி பாத்தீங்கன்னா மத்த கலர் ஃபுல்லா கொடை மாதிரி தானே தெரியும்.
செம.
இது ரவுண்ட் ஷேப்ல தெரியும்,
ராட்டினம் மாதிரி இருக்கு பார்த்தா.
ஓ.
ரவுண்ட் ஷேப்ல தெரியும் சோனி பிராண்ட்ல.
ஓ, சூப்பரா இருக்குல்ல. இதெல்லாம் ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க.
அதுலயே அடுத்த 5 இன்ச்சு ஃபேன்சிலே 2 பீசஸ் இருக்கையிலே ஹைலைட்டா ஹைட் போறது. இதே பிராண்ட்ல பைப்பை பார்த்தாங்களே பாத்தீங்கன்னா பெரிய பைப் மாதிரி தெரியும் உங்களுக்கு.
ம். பெரிய பைப்பு.
நல்லா வெயிட்டா இருக்கு.
நம்மகிட்ட இருக்கிறதுலே பெரிய ஃபேன்சி, இருக்கிறதுலே ஹைலைட்டான ஃபேன்சி ஒண்ணுன்னா இதான் 6 இன்ச்சு ஃபேன்சி சிங்கிள். இந்த வருஷம் புதுசா நம்ம கொண்டு வந்திருக்கோம் நம்ம கடைக்கு.
இது பெருசு. யார்ட்டும் இல்லாத கலெக்ஷன்ஸ் நம்ம ஹரிஷ் கிராக்கர்ஸ்ல.
ஆமா, சோனில 6 இன்ச்சு தான் இருக்கிறதுலே நம்மளோட ஃபேன்சிலே பெரிய ஃபேன்சி.
ஆமா.
இது எப்படி தம்பி வரைக்கும்?
இது மேல போய் வெடிச்சு பாத்தீங்கன்னா இருக்கலே கொடை பெருசா தெரியும், வயலட் கலர்ல தெரியும்.
அப்படியே வானமே ஃபுல்லாவே கவர் ஆகும்.
வானமே பியூர் ஒயிட் கலர் கலர் மாதிரி இருக்கும். இருக்கலே பெருசு கூட பெருசா தெரியும். இது வந்து நம்ம இருக்கிற ஃபேன்சி இப்ப எல்லாமே பார்த்து முடியாது சிங்கிள் ஷாட்ல.
செம. ஓகே,
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூ ஷாட் பார்க்க போறோம். கண்டினியூ ஷாட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம 12 ஷாட்ல இருந்து 520 ஷாட் வரை இருக்கு. அது என்னன்னு காமிக்கிறேன்.
பாத்தரலாமா?
நம்ம கண்டினியூ ஷாட்ல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 12 ஷாட் ஃபிஃபா. இது வந்து 12 ஷாட் ஒன் டைம் பத்த வச்சீங்கன்னா 1 by 1 12 shot right with கலரோட போவோம்.
ம். ஓகே.
பக்கத்துல ரைட்னு போட்டுக்கல, அது 12 ஷாட் கலரு.
ஆமா. ம்.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மம்மின்னு பக்கத்துல போட்டிருக்கா மம்மி, அதுவும் 12 ஷாட் தான்.
மம்மியா
பால ஷாட்ல கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கும். அதுக்கடுத்து பக்கத்துல உள்ளது 105 கலர் பால்.
ஓகே.
1 by 1 105 colour ball குண்டு குண்டு, ஆமா குண்டு பால் பெரிய மாதிரி எரிஞ்சிட்டே போவோம்.
105 கல் வருமா?
அந்த வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்கு நீங்க பாருங்க.
வாவ்.
இப்ப நம்ம 15 ஃபர்ஸ்ட் ரொமான்டிக் இருக்குல்ல, அது 15 ஷாட் 1 by 1 shot மேல போய் அடிச்சு 15 கலர் வரும்.
ஓகேவா? ம்.
15 ஷாட் அடிக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா 250 ரூபா. இந்த ரெயின்போன்ற வந்து 30 ஷாட், இது வந்து 350 ரூபா சாதா.
சரி. ம்.
அது வந்து அது ஸ்பெக்கஸ் அது பக்கத்துல ரெயின்போன்னு போட்டு பாத்தீங்களா இன்னொன்னு, அது ஸ்பெஷல், அது 400 ரூபா.
ம். ஓகே.
அதே மாதிரி அது ஷாட் சாதா, அது ஸ்பெஷல், இது 700 ரூபா 800 ரூபா.
ம்.
அதுல வந்து வெட்டிங் பார்ட்டின்னு போட்டு பாத்தீங்களா, வெட்டிங் பார்ட்டி வந்து 100 ஷாட் 1400 ரூபா.
ம். ஓகே.
அதுல பக்கத்துல பார்த்தா 160 ஷாட், 120 ஷாட், அது வந்து 1600 ரூபா.
அமேசான்.
அமேசான் வந்து 60 ஷாட் கிராக்லிங். உங்களுக்கு வந்து இது வந்து 120 ஷாட்டுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்னா, இது மேல போய் வெடிச்சு கலர் வரும்.
ம்.
அந்த அமேசான் வந்து வெறும் கிராக்லிங் மட்டும் வரும்.
ஓ.
பேக்கிங் மட்டும் வந்து
1 by 1 crackling மட்டும் வரும். ஓகேங்களா? வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் பார்த்தோம். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா செட் அவுட் பார்க்க போறோம். இந்த செட் அவுட் வந்து எப்படி பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு மட்டும் இல்ல, பெரிய பெரிய கோயில் திருவிழாக்களுக்கு, உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு, எதுக்குனாலும் நீங்க போகலாம். ஒண்ணு பத்த வச்சாலும் பேர் சொல்ற மாதிரி இருக்கும். அதுலயே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆகாஷ் மேளா. ஆகாஷ் மேளா வந்து பாத்தீங்கன்னா அந்த 2 இன்ச்சு பைப்புக்கு 30 ஷாட். ஒன் டைம் பத்த வச்சீங்கன்னா 1 by 1 30 shot மேல போய் வெடிக்கும். அதுலயே தசரா, இது இந்த பைப்புக்கு 25 ஷாட், 2.5 பைப்புக்கு 25 ஷாட். அதுலயே வந்து ஜவான், ஜவான் வந்து பாத்தீங்கன்னா 3.5 பைப்புக்கு 20 ஷாட். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜவான் வந்து பாத்தீங்கன்னா 300 350 அடி மேல வெடிச்சு பியூர் கலரா ரெட் ஒயிட்னு சொல்லி ஒரு 7 கலர் மிக்சிங்ல வரும். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா சிசரிங் வரும், நைரா பல்ஸ் வரும். இது வந்து எப்பயும் போல கண்டினியூ உள்ள ஷாட். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 × 6 இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் டைம் பத்த வச்சா 6 தடவை 3 3 போகும். அதாவது பைப்பே வந்து உங்களுக்கு வி ஷேப்ல இருக்கும், மூணுமே 3 சைடு போகும். இதுவும் கொஞ்சம் ஐஎன்எஃப் ஃப்ரண்ட்ல இதுவும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 3 × 14 இது ஒன் டைம் பத்த வச்சுன்னா 10 தடவை 3 3 பீகாக் மாதிரி 3 3 போகும். அதுல ஆர்ட் இன் ஸ்கை இது வந்து பாத்தீங்கன்னா 2.5 பைப்புக்கு 25 ஷாட். அடுத்து இது 4 × 6, அதுல 4 × 6 வந்து பாத்தீங்கன்னா 6 தடவை 4 நாளா போகும். இது வந்து நம்ம வந்து தீபாவளிக்கு மட்டும் இல்ல, உங்க வீட்டு ஃபங்க்ஷன் எதுனா கிராண்டா பண்றதுக்கு இது வாங்கலாம். கொஞ்சம் பார்க்க டிஃபரெண்டா இருக்கும். அதுல இது 10 × 10 IPL shot சொல்லுவாங்க. ஒன் டைம் பத்து வச்சா போதும், 10 பத்தா போகும், 10 தடவை 100 ஷாட். இது போல பெருசு பெருசா சொல்றானே, ரேட்டு கூட இருக்கும்னு நீங்க நினைக்க வேணாம். 2500 ரூபாயில இருந்து 6000 ரூபாய் வரை இருக்கு. சரிங்களா? ரேட்டு கம்மியாவும் இருக்கு, கூடவும் இருக்கு. ரேட்டு தக்கன உங்களுக்கு வந்து கலர் வித்தியாசமா தெரியும். ஓகேங்களா?
ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க.
இந்த பொருளை நீங்க வாங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் சவுத் இந்தியா ஃபுல்லா நம்ம டெலிவரி பண்றோம். நம்ம Sivakasi Harish கிராக்கர்ஸ்ல அடுத்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸ் பார்க்க போறோம்.
Okay, thank you.
இந்த கிஃப்ட் பாக்ஸ் ஐட்டத்துல வந்து நம்மகிட்ட 250 ரூபாயில இருந்து 2500 ரூபாய் வரை இருக்கு. அது என்னென்ன இருக்குன்னு சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெட்ரோஸ், இது 15 ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இது 22 ஐட்டம் லில்லி, இது 26 ஐட்டம் பாப்பி, லோட்டஸ் 32 31 ஐட்டம், துளிப்பு 35 ஐட்டம், ஜாஸ்மின் 42 ஐட்டம், மேரி கோல்டு வந்து 46 ஐட்டம். சன்ஃபிளவர் இது 51 ஐட்டம். ப்ளூபெல் மெகா கிஃப்ட் பேக் இது வந்து 60 ஐட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா சூட் கேஸ் டைப்ல இருக்கும். இது நம்ம இந்த வருஷம் புதுசா கொண்டு வந்திருக்கோம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா லாவெண்டர் 75 ஐட்டம். இந்த ரெண்டு பாக்ஸும் இந்த வருஷம் நம்ம புதுசா கொண்டு வந்திருக்கோம். இது போக நமக்கு ஃபேமிலி காம்போ பேக் இருக்கு. 3500 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய் இருக்கு. அது என்னென்ன இருக்குன்னு நான் காமிக்கிறேன்.
என்ன தம்பி ஒரே பெட்டி பெட்டியா அடுக்கி வச்சிருக்க?
நம்ம கடையிலே வந்து பாத்தீங்கன்னா இதான் ஸ்பெஷலுக்கா. என்னென்னு பாத்தீங்கன்னா இது 3500 ரூபாய் காம்போ பேக். அது வந்து ஃபேமிலி காம்போ பேக். இதோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா 4500 ரூபாய் காம்போ பேக் நம்ம சிவகாசி ஹரிஷ் கிராக்கர்ஸ்ல வெறும் 3500 ரூபாய்க்கு தரோம் நாங்க.
என்ன தம்பி சொல்ற? உண்மையாதான் சொல்றியா?
உண்மையிலேயே 3500 அந்த பெட்டி 3500 ரூபாய் தான்.
இவ்வளவு பெரிய பேக் வெறும் 3500 ரூபா தானா? வெயிட் மக்களே, வெயிட்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா 8000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு தலை தீபாவளி காம்போ பேக்கை வெறும் 6500 ரூபாய்க்கு தரோம்.
ஓகே, இது என்ன தீபாவளி ஆஃபரா?
ஆமா, தீபாவளி ஆஃபர். இது வந்து பேரு தலை தீபாவளி காம்போ பேக்.
சூப்பர்.
யாரெல்லாம் புதுசா கல்யாணம் பண்றீங்க யாராலும் வாங்கிக்கலாம்.
சோ புதுசா கல்யாணம் பண்ணிருக்கீங்களோ வாங்கிக்கலாம்.
A to Z எல்லாமே இருக்கும். அது போக உள்ள உங்களுக்கு டிராவல் பேக் ஒன்று ஃப்ரீயா இருக்கும்.
வாவ், சூப்பருங்க. நம்ம ஹரிஷ் கிரேக்கர்ஸோட ஞாபகார்த்தமா அதையும் கொடுத்துருக்காங்க.
அதுலயும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 10,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு காம்போ பேக்கா வெறும் 7500 ரூபாய்க்கு தரோம்.
வெறும் 7500 ரூபாய்க்கு.
7500 ரூபாய்க்கு தரோம்.
சோ இந்த ஆஃபர் எவ்வளவு நாளைக்கு கொடுக்குறீங்க?
இது ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான் நாங்க இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 50 50 தான் போட்டு வச்சிருக்கோம். ஸ்டாக் உள்ள வரை மட்டும் தான் நாங்க கொடுப்போம். ஸ்டாக் முடிச்சுனா நாங்க கொடுக்க மாட்டோம்.
ஓகே, கண்டிப்பா.
அது இதுலயே வந்து உங்களுக்கு டிராவல் பேக் இருக்கும்.
ஓ சூப்பர்.
இது வந்து அது வந்து 12,500 ரூபாய் ஒரு மதிப்புள்ள ஒரு காம்போ பேக்கை வெறும் 10,000 ரூபாய்க்கு தரோம்.
அதுக்கு கீழே? ஓ சூப்பர். சும்மா வாங்கிட்டு போனா ஒரு 6 மாசத்துக்கு வெடிக்கலாம் மாட்டிருக்கே.
ஆமா, இதுலயும் ஒரு டிராவல் பேக் இருக்கும். உங்களுக்கு அங்க அதுல உள்ள வெடியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 10 குச்சி ஃப்ரீயா இருக்கும்.
ஓ, அது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு 10 குச்சியும் ஃப்ரீயா கொடுத்துறாங்க. சோ நீங்க எட்ட நின்னு சேஃப்டியா வெடிக்கிறதுக்கு நம்ம ஹரிஷ் கிராக்கர்ஸ் என்னென்ன தர முடியுமோ அது எல்லாமே ஒரு சேஃப்டியா கொடுத்துறாங்க. சோ இந்த தீபாவளியை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஹாப்பியா கொண்டாடணும். தம்பி, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸ் சொல்லிருமா?
நல்வாழ்த்துக்கள். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இந்த தீபாவளியை சேஃபா கொண்டாடுங்க.
நடுங்க. பாய்.
பாய்.